2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாத நல்ல டேஸ்டியான பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு நாட்டு பூண்டு தோல் உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு ஈரம் போக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை நல்லா கழுவிட்டு அரை கப் அளவு சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கு அப்புறமா இதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வெந்தயம் லேசாக நிறம் மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ இது போல் அரைச்சி இதையும் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் அரை கப் அளவு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கால் கப் அளவு மட்டும் முதல்ல சேர்த்துக்கலாம். பூண்டை இதில் சேர்த்துட்டு பூண்டுடைய பச்சை வாசனை போயிட்டு லேசாக நிறம் மாறணும், ரொம்ப சுருங்க தேவையில்லை. பாருங்கள், இது போல் லைட்டாக கலர் வந்ததும் இப்போ நம்ம இந்த பூண்டை மட்டும் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த எண்ணெயோடைய மீதம் இருக்கிற கால் கப் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கழுவி காய வச்ச கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், நான் சக்தி மசாலா பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன், 1.25 டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வடிகட்டி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி வந்து நல்லா மசாலா பொடியோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வரைக்குமே நம்ம ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பூண்டுலேருந்து பாதி அளவு பூண்டை கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது போல் அரைச்சதும் இந்த பேஸ்ட்டை நம்ம புளியோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். இது போல் செய்கிறதுனால உங்களுக்கு ஊறுகாவும் திக்காகவும் இருக்கும், நல்லா பூண்டோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து மீதம் இருக்கிற பூண்டையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா புளியோடைய பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ இது போல் வந்ததும் நம்ம கடுகும் வெந்தயமும் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறத இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த புளிப்பு இனிப்பு காரம் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த அளவே கரெக்டாக இருக்குது. இப்போ திரும்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். இந்த ஊறுகாய் உங்களுக்கு 2 மாதம் வந்து நீங்கள் வெளியில் வச்சுருந்தா கூட கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஒரு ட்ரையான கிளாஸ் பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் தயிர் சாதம், இட்லி, தோசையோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.